பண்ணி கொடுக்குறோம். காம்பு வந்து சோட வராது.
ஓ மடிக்கு ம்
அதுக்கு நம்ம பிரிச்சு பார்த்து தான் கண் முன்னாடி பிரிச்சு பார்த்து தான் கொடுக்குறோம்.
ஆ ம்
இருக்கும்னே எக்காரணம் கொண்டு அந்த சுழி ஆடு வாங்கக்கூடாது.
வாங்க.
ரெண்டு மாடு அமைப்பு பார்த்தீங்கன்னா கல் க கல் மாதிரி இருந்தால் அந்த மாடு வந்து கோளாறு இருக்கு.
கோளாறு இருக்குன்னு அர்த்தம்.
அது தயிர் மாதிரி வந்தால் அந்த காம்பு அடிபட்டு போச்சுன்னு அர்த்தம்.
வணக்கம் அண்ணா, தங்கள் பேர் என்ன?
வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம். ஏன்னா என் பேர் பாண்டியன் என்ன.
அண்ணா, நம்ம பண்ணை எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
ஏன்னா நம்ம பண்ணன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் கரிசல் குளம்.
ம்
கரெக்டாக கோவில்பட்டிலேருந்து ஆறு கிலோமீட்ரு.
ஓகே.
பழைய பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆறு கிலோமீட்ரு.
ஓகே. ம்
அதே மாதிரி நம்ம ஊரில் இறங்கணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நூறு மீட்டரில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு.
ம் ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
அங்கே நம்ம வந்து இறங்கி பாண்டியன் தொழுவு எதுன்னு கேட்டால் யாருனாலும் சொல்லிடுவாங்க.
ம் ஓகேண்ணா ஓகேண்ணா
நேரம் நம்ம தொழுவுக்கே வரலாம். நாய் தொல்லையோ எந்த தொல்லையும் கிடையாது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
கிளீனாக வரலாம்.
க்ளீனாக வந்துடலாம்.
ஆமாம், கிளீனாக வந்துடலாம்.
சரி ஓகேண்ணா. எத்தனை வருட காலமா நீங்க ஆடு வளர்த்துருக்கீங்கண்ணே?
ஏன்னா ஆடுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் பாட்டம் போட்ட காலத்துலேருந்து தான் ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கோம்ண்ணே.
ஓகேண்ணே.
அதனால நம்ம நம்மளாம் விவசாய குடும்பம் தான்ண்ணே.
ஓகே ஓகே ஓகே.
விவசாயத்துலலாம் ஒன்றும் கிடையாது. அதனால வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டேன். வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடியே திருச்சி எட்டரை கோப்புக்கெல்லாம் கொடுத்துருக்கேன்.
ம் ஓகே.
இப்போ வந்து ஸ்டார்டிங் இப்போ ஒரு ஒன்பது வருஷமா வியாபாரம் நல்லா போய்கிட்டு இருக்கேன்.
ஓ, ஒன்பது வருஷமா வியாபாரம் பார்த்துட்டு இருக்கீங்க.
புல் வியாபாரமா இறங்கிடுச்சு.
ஓகேண்ணே. இப்போ எட்டயபுரம் நம்ம எடுத்துக்கிட்டாலே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பொட்டுக்குட்டி ரொம்ப ஃபேமஸ் சொல்லுவாங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அது போக கொடியாடு ரொம்ப ஃபேமஸ் சொல்லுவாங்க. இப்போ உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடியாடு மட்டும்தான் இருக்கா, இல்ல எட்டயபுரம் குட்டிகளும் வச்சிருக்கீங்களா?
ஏன்னா எட்டாயிரம் குட்டிகளும் நம்மகிட்ட உண்டுண்ணே.
ம்
உண்டுன்னா இப்போ வந்து விட்லாவத்தில் நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
ஓகே.
விட்லாவத்தில் பார்த்தீங்கன்னா குருசாமி நட்டை நம்மகிட்ட உள்ள ஆடுகள் ஃபுல்லாக அங்கே இருக்கு.
ம்
செம்புலி பொட்டுக்குட்டி எட்டாயிரம் பொட்டுக்குட்டி அங்கே இருக்கு.
ஏங்க கொண்டு வரல?
ஏன் கொண்டு வரலைன்னா இது இந்த ஆடும் அந்த ஆடும் ஒன்றா மேய்க்க முடியாதுண்ணே.
Okay okay.
என்ன காரணம்னா போன மாதம் ஒரு கிடாயை கொண்டு நிப்பாட்டி மாப்பிள்ளை ஏற்றதுக்காக.
ம்
அது என்ன பண்ணிச்சு, நம்ம வெள்ளாட்டம் கிடாயை ஒரே அடியில் சாய்ச்சிருச்சுண்ணே.
ஓ, அப்படி முட்டிட்டு.
ஒரே குடுப்புல முப்பத்தஞ்சு கிலோ கிடாயி ஒரே அடியில் சாய்ச்சிருச்சு.
ம் சாச்சிருச்சு.
வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு தூக்கி கொடுத்தேன்.
மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தீங்க.
ஆமா, பெரிய நஷ்டமாயிட்டு.
நஷ்டம், பெரிய நஷ்டம். ம்
அதனால அந்த கிடாயும் இதுவும் ஒன்றா போட முடியாது.
ஓ, தனியாவே வச்சிருக்கீங்க.
தனியாக வச்சிருக்கேன்.
ஓகே.
அவர் பொறுப்புல பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஓ, பொட்டு குட்டினா எத்தனை மாச குட்டில இருந்து குடிக்கிறீங்க எப்படின்னா?
ஏன்னா பொட்டு குட்டி எடுத்தீங்கன்னா ரெண்டு மாச குட்டியிலேருந்து பத்து மாச குட்டி வரைக்கும் நம்மகிட்ட இருக்குண்ணே.
ஓ, அது வந்து கூட்டுல வச்சு கழிக்கிறாங்க என்னன்னா அந்த குட்டிகளை கூட்டிலே கழிக்கிறாங்க.
ஆமாம்மா ஆமா. அதாவது பத்து மேட்சில் பத்துக்கு முன்னாடியே கழிச்சிருவாங்கண்ணே. மூணு மாச குட்டியிலே கழிப்பாங்கண்ணே.
ம் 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 ஓகே.
அப்படிங்கும்போது நம்மகிட்டே பார்த்தீங்கன்னா இப்போ செம்பரி ஆடு நூறு ஆடு கணக்கு இருக்கு. தாயாடு நம்ம வாங்கி விட்டுருக்கோம்.
ம் ம் ஓகேண்ணே.
அதில் உள்ள குட்டியிலும் கொடுக்கோம்.
ம் வெளியிலயும் வாங்கி கொடுக்குறீங்க.
பெரும்பாலும் வெளியிலையும் வாங்கி கொடுக்குறோம்ண்ணே. வெளியிலையும் வாங்கி கொடுக்குறோம்.
எத்தனை மாச குட்டில இருந்து வாங்கி கொடுப்பீங்க? அதை தெளிவா சொல்லுங்க.
ஏன்னா ரெண்டு மாச குட்டியிலேருந்து பத்து மாச குட்டி வரைக்கும் வாங்கி கொடுக்குறோம்.
வாங்கி கொடுப்பீங்க.
ஆமாம், மாப்பிள்ளை கடையும் வாங்கி கொடுக்கலாம்.
மாப்பிள்ளை கடை கொடுப்பீங்களா அப்படின்னா?
ரெண்டு பல்லுலேருந்து நாலு பல்லு தான் பெரும்பாலும் கேட்பாங்கண்ணே.
ம் ம்
அதுவும் வாங்கி கொடுப்போம். அது மாதிரி செங்கோடு பாய் மாமாலாம் இந்த கடாயை கேட்டிருக்காரு.
ஓகே
அவர் வந்து வாடகை நம்மகிட்ட வாங்குறவர்.
ஓகே.
டேரெக்டாக கூட்டு போய் சம்சாரிட்டே வாங்கி கொடுப்பேன்.
சரி ஓகே. இப்போ பக்ரீத் வேற நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
பக்ரீத்துக்கு ஏற்றால கிடா உங்ககிட்ட இருக்கா?
ஏன் இருக்குதுண்ணே, ஐம்பது கிடாய் இருக்குதுண்ணே.
ஐம்பது கிடா இருக்கு.
ஆமாம், அப்போ மேலே எங்கள் மச்சான் கிட்ட படிச்சிருக்கோம்ண்ணே.
மப்ப அங்க நிப்பாட்டி வச்சிருக்கீங்க.
இன்னும் படிச்சிருக்கோம்.
என்ன இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன சைஸ்ல இருந்து என்ன சைஸ் வரை இருக்கு நம்மகிட்ட?
ஏன்னா இப்போ வந்து அங்கே நிற்கிற குட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு மாதம் குட்டியில் வந்து ஒரு இருபத்தஞ்சு குட்டி நிற்கி.
ம் ம்
அது போக மூணு மாதம் குட்டியில் ஒரு முப்பது குட்டி இருக்கு.
ம் ம்
பத்து மாத குட்டி பத்து மாசத்துலேருந்து பதினோரு மாதம் பன்னெண்டு மாதம் குட்டி வரைக்கும் ஒரு ஐம்பத்தஞ்சு குட்டி நிற்கிறேன் நிக்கி.
ம். ஐம்பத்தஞ்சு கோடி நிக்கு. பெரிய கடை வாங்கி கொடுக்க முடியுமா?
ஏ எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கலாம்.
ரெண்டு பல்லு நாலு பல்லு வாங்கி கொடுக்கலாம்.
எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கலாம். ஆமாம்
ஓகே, இப்போ செம்மறியாடு ஓகே. இப்போ வந்து கொடியாடு வரலாம்.
ஆமாம்.
கொடியாடு என்னென்ன கலர்லாம் இருக்குண்ணா? ஃபர்ஸ்ட் கலரை சொல்லுங்க.
இந்த கொடியாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதாவது புளியம்போரும் செம்போரும் ஒரே கலர் தான்.
ம். ம்.
கேட்குறவ என்ன செய்யறாங்கன்னா, இன்னும் செம்போரில் எனக்கு ரெண்டு வேணும், புளியம்போரில் ரெண்டு வேணுங்காங்க.
ம். ம்.
புளியம்போரும் செம்போரும் ஒரே கலரு, ஒரே சேம் கலரு.
ஒரே சேம் கலர், ம்.
அது போக புள்ளப்போரு, கரும்போரு, இதுதான் மெயின் கலர் கொடியாட்டிலேயே.
ம். ம். கொடியாட்டிலே.
ஆமாம்.
ஓகேண்ணே.
உதாரணத்துக்கு நம்ம புளியம்போர் ஆடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இந்த இருக்குல்ல, இந்த அந்த உங்க பக்கத்துல நிற்க பாருங்க, அந்த ஆடை வந்து புளியம்போர் சேர்ந்தது.
ம். ம். இதா புளியம்போர்.
ஆமாம், புளியம்போர் ஆறு புல் குறால், நிற செனை.
ம். ம். ம்.
இந்த பாருங்க மடு வச்சிருச்சு, மடு வச்சிருச்சு.
மடு வச்சிருச்சு.
இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே ஈனும், ஒரு வாரத்தில் ஈனும்.
ஒரு வாரத்துல குலைக்கணும்.
நிற செனை, ரெண்டு குட்டி கேரண்டியாக போடும், கேரண்டியாக போடும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ரெண்டு குட்டி கரண்டியே போடும். ஓகேண்ணா ஓகே.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலரில் இருந்தது, அதனால நிப்பாட்டி வச்சிருந்தேன்.
இந்த நிப்பாட்டி வச்சிருக்கீங்க.
வெடிகலர்ல இருந்து நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
ம்.
இப்போ வந்து கலரில் வெடிச்சிருச்சு.
ஓகே.
இந்த இருக்கு பாருங்க, கலரில் வந்து வெடிச்சு கம்ப்ளீட்டாக வத்த ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அதனால இதை கொடுக்கலாம்,
இதை கொடுக்கலாம்னு சொல்லி வச்சிருக்கீங்க.
கொடுக்கலாம்னு வச்சிருக்கேன்.
சரிண்ணா ஓகே. நீங்க ஆடு வந்து நீங்க வாங்குற ஆடை எத்தனை நாள் உங்ககிட்ட நிப்பாட்டுவீங்கண்ணே?
இன்னும் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு நாள், கூடினபட்சம் மூணு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் நம்மகிட்ட நிற்க முடியும்.
ம். நிற்கும் அண்ணே.
ஆமாம், இளைஞ நாடெல்லாம் நிப்பாட்டி இல்லை.
எதனால அப்படி நிப்பாட்டுறீங்க? காரணம்?
ஏன்னா பெரும்பாலும் நிப்பாட்டி என்னன்னா, மேய்ச்சல் முறையில் உள்ள ஆடை வந்து நம்ம தைரியமாக கொடுக்கலாம்.
ம். ம்.
கைவளப்பில் ஆடு வாங்கிட்டு வர ஆடு மேய்ச்சலுக்கு போகாது.
Okay okay.
உதாரணத்துக்கு இந்த ஆடு செவலாடை பார்த்தீங்கன்னா கைவளப்பாடு.
ம். ம்.
இது வந்து கைவளப்பில் வளர்த்த ஆடு வந்த அன்னைக்கு போய் தட்டி தாண்டி ஓடி போயிருச்சு.
Okay okay okay.
திரும்ப விரட்டி பிடிச்சி இப்போ கை பழக்கத்துக்கு ஆக்கியிருக்கேன்.
ஓ ஓகே.
மேய்ச்சலுக்கு கிளீனாக மேயுது, மேய்ச்சலுக்கே வரமாட்டேன்ட்டு.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் க பழக்கியாச்சு, நார்மலாக நிற்கி.
ம். ம்.
வந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்படி கிட்டத்தட்ட போக முடியல, ஒரே நம்ம ரேஸ் மாடு போன மாதிரி போகுது.
கிட்டத்த போக முடியல. Okay okay.
இப்போ வந்து பழக்கியிருக்கேன்.
ம்.
இது தாராளமாக கொடுக்கலாம்.
ஓகே.
இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா போகுது.
கர்நாடகா போகுது.
ஆமாம், ரெண்டு குட்டியோட போகுது, ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி, ரெண்டு குட்டியோட கர்நாடகா போகுது.
ஒரு பொம்மரியோட போகுது. ஓகே, அதுக்காண்டி தான் ஆடை நிப்பாட்டுறீங்க.
கண்டிப்பாக நான் ஒரு குணம் தெரியணும்னா அது மேய்ச்சல் உள்ளதா கை வளர்ப்புல உள்ளதா?
என்ன குணத்துல? ம்.
கை வளர்ப்புல உள்ள ஆடுன்னு பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு ஆகாது, மேய்ச்சலுக்கு வராதுன்னு.
ம் ம். ஓகே.
இப்போ பத்து நாளுமே தொழுவுக்குள்ள தான் ஓடியாரும், இல்லை தலை தெறிக்க எங்கிட்டு ஓடும்.
ம். ஓகே
நம்ம மேய்ச்சல் உள்ள ஆடு நம்ம கம்பெடுத்து நடந்தா போதும் பின்னாடியே வரும்.
Okay okay okay.
அதனால நம்ம கவனம் பார்த்து கொடுக்குறது.
ஓ, அதை எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்து.
எப்படி இருக்கு என்னன்னு பார்க்கணும்.
ம்.
நம்மகிட்ட வந்து மூக்கு வடியுதா, தழும்பு முடி என்ன எல்லாத்தையும் பார்த்து தான் கொடுக்கணும்னு.
ம். ஆ ஓகே.
அதெல்லாம் பெரும்பாலும் ப்ரிப்பேர் போடுவேன் குட்டிகளுக்கு.
ஓகே.
போட்டோம்னா பதினஞ்சு நாள் இருபது நாள் கழிச்சு தான் கொடுக்குறோம்.
ம்.
தாயாடுகள் மட்டும் ப்ரிப்பேர் போட மாட்டேன். என்ன காரணம், ஆல்ரெடி நம்ம கொடுக்குற இடத்துலலாம் ப்ரிப்பேர் போட்டு நிப்பாட்டி வச்சதுனால ப்ரிப்பேர் போட தேவையில்லை.
ம். ஓகே.
அது மாதிரி இந்த ஆடுன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை போகுதுங்க, பழனி மயிலாடுதுறை பக்கத்தில் நாகப்பட்டினம் பக்கத்தில் பழனிக்கு போகுது.
மயிலாடுதுறை, பழனி. ஆ. ம்.
நேரில் வந்து மார்க் பண்ணிட்டு போயிருக்காங்க.
ம். Okay okay. இந்த கலர் அடிக்க காரணம் தான்
ஆமாம், இந்த கலர் இந்த வரைக்கும் இந்த ரெண்டுமே போகுது.
இந்த ரெண்டுமே போகுது.
ஆமாம், அது வந்து தலையெடுத்து ஒரு கிடாமரியோட போகுது.
ம். ம். ம்.
இது வந்து அஞ்சு மாதம் செனை.
அஞ்சு மாசம் சனை.
ஆமாம், நாலரை மாதம் செனை.
ம்.
இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே ஏறும்.
ஓகே.
இதுவும் இந்த ஆடும் அவர் எடுத்துருக்காரு, ஒரு குட்டி எடுத்திருக்காரு.
ஓகேண்ணே.
அது போக பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த அன்னைக்கு பாருங்க, இது வந்து இந்த வாரம் செங்கல்பட்டு போகுதுங்க. மார்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. தாயும் பிள்ளையும் ரெண்டுமே ரெண்டுமே செனை.
ரெண்டுமே தாயும் ரெண்டுமே செனை.
ஏன்னா இது ரெண்டு பல்லு தான், குட்டியிலே செனை பிடிச்சி அதுவும் செனை பிடிச்சிருச்சு.
ம். ம். Okay okay okay.
இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு போகுது, வர்ற வாரம் போகுது.
செங்கல்பட்டு போகுது. Okay okay.
இப்போ நிப்பாட்டி இன்னைக்கு வண்டி இன்னைக்கு நேற்று போய் புல் லோடு ஏற்ற முடியல, அதனால இதை நிப்பாட்டிட்டேன்.
ம். ஓகேண்ணே.
நான் இந்த வாரம் போகுது செங்கல்பட்டுக்கு வந்து ரூபா மூவாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காரு. புல் ரூபாய் கொடுத்தாவே வாங்க மாட்டேன்ட்டேன்.
சரி, ஓகே.
அவர் பழனிக்காரனுமே முழு ரூபா வாங்க மாட்டேன்னே, இல்லைன்னா உங்க மேலே நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி புல் ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டாரு.
ம். Okay okay okay. சரி.
அது மாதிரி தட்சிணாமூர்த்தி ஐம்பத்தஞ்சாயிரம் அட்வான்ஸ் கொடுத்து பதினஞ்சு நாள் ஆச்சு.
ம்.
நேத்தான் அனுப்பிச்சிருக்கேன், இன்னைக்கு தான் போய் இறக்கிருக்காங்க.
இன்னைக்கு தான் இறக்கிருக்கிறாங்க.
ஆமாம், மூணு டெலிவரி இறக்கிட்டாங்க செங்கல்பட்டுல.
ஓகேண்ணே. சரிண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளைமேட் வேற, தூத்துக்குடினால வெயில் அதிகமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் இந்த குட்டிகள் வந்து செட் ஆகுதா ஆகலையா, அதுக்கு நம்ம என்ன பண்ணணுண்ணே?
ஏன்னா குட்டியை வந்து என்ன பண்ணணும்னா எக்காரத்தை கொண்டு மூணு மாதம் குட்டியெல்லாம் வாங்கவே கூடாது.
ம். வாங்கக்கூடாது.
அதெல்லாம் தாம தான் எங்கள் அதாவது தாங்கக்கூடிய சக்தி இல்லை.
ஓகே.
அதாவது ஆறு மாதம் குட்டி தான் வாங்கணும்.
ம்.
ஆறு மாதம் ஏழு மாதம் குட்டிங்கும் போது நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் போட்டும் கொடுக்குறோம்.
ம். ம்.
போட முடியாது அவசரப்பட்டு எங்களுக்கு வேணும்னா உடனே ஏற்றுக்கிட்டுங்கிற ஆளுக்கு அப்படியே சொல்லியே கொடுத்துருந்தோம்.
ம்.
அவங்க என்ன செய்யணும்னா போனதே சேர்ந்து ப்ரிப்பேர் போடணும்.
ம். ஓகே.
ப்ரிப்பேர் போட்டு ஒரு பதினஞ்சு நாள் கணக்கு தனிமைப்படுத்தி அதுக்கப்புறம் கிருமி மருந்து கொடுத்து அதுக்கப்புறம் தான் அவங்க ஆட்டோட சேர்க்கணும்.
ம். ம். ஆ. Okay okay okay.
இல்லைன்னா இதில் உள்ள நோய் அதையும் தாக்கும்.
தாய்க்கரு.
ஆமாம், கண்டிப்பாக ப்ரிப்பேர் போட்டு தான் த தனிமைப்படுத்தி நிப்பாட்டணும்.
அதனால நிப்பாட்டணும்.
ஆமாம், கண்டிப்பாக கொடுக்கணும்.
கிருமி மருந்து கொடுக்கணுமா வேண்டாமாண்ணே?
கிருமி மருந்து கொடுத்தால் அதில் வந்து குட்டியில் உள்ள பூச்சியெல்லாம் வெளியே போயிடுச்சுன்னா இந்த குட்டியை வந்து டப்புன்னு மேனி வைக்கும், உடம்பு வச்சு மீறி வரும்.
ம். ம். ஓ, உடம்பு வைக்கும். ஓகே.
அதனால பூச்சி மருந்து கண்டிப்பாக கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும்.
பூச்சி மருந்து கண்டிப்பாகவே கொடுக்கணும். சரி, ஓகேண்ணே. இப்போ உங்கள்கிட்ட ஆடு வாங்குறாங்க, என்னென்ன கேரண்டி கொடுக்குறீங்கண்ணே?
ஆமாம், இதே நம்ம ஆட்டுக்கு கேரண்டின்னு பார்த்தீங்கன்னா மடுவுக்கு கேரண்டி கொடுக்குறோம்.
ம்.
காம்பு வந்து சோட வராது.
ஓ, மடிக்கு. ம்.
அதுக்கு நம்ம பீச்சு பார்த்து தான் கண் முன்னாடி பீச்சு பார்த்து தான் கொடுக்குறோம்.
ஆ, ஓகே.
அதே மாதிரி அந்த ஆட்டில் வந்து சுழியோ எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது.
ம். ம்.
வாலில் வந்து சுழி இந்த இடத்துல சுழி இருக்கும்னே எக்காரணம் கொண்டு அந்த சுழி ஆடு வாங்கக்கூடாது.
ம். வாங்கக்கூடாது. அது கொடுக்க மாட்டிய.
ஆமாம், நம்ம வந்து சுழி பார்க்க தெரியல ஆளுகளுக்கு, நான் கொடுக்க மாட்டேன்.
ஆ. ம்.
முன்னாடி அந்த ஆடுல வந்து சுழி இருக்கான்னு பார்த்துக்கணும்.
ம்.
அது மாதிரி மடுவை வந்து அமுக்கி பார்த்து வாங்கணும்.
ம்.
ரெண்டு மடு அமுக்கி பார்த்தீங்கன்னா கல் க கல் மாதிரி இருந்தால் அந்த மடு வந்து கோளாறு இருக்கு, அதை வந்து நம்ம கொடுக்க மாட்டோம்.
கோளாறு இருக்குன்னு அர்த்தம். கொடுக்க மாட்டீங்க.
ஆமாம், அதே மாதிரி காம்பை வந்து பாலை பீச்சு பார்க்கணும்.
ம்.
தயிர் மாதிரி வந்தால் அந்த காம்பு அடிபட்டு போச்சுன்னு அர்த்தம், அதை கொடுக்க மாட்டேன்.
ம். ஓகே.
பால் வந்து நார்மலாக இருந்தால் தான் கொடுப்பேன்.
இதெல்லாம் நீங்கள் கேரண்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து தான் நீங்கள் கொடுக்க,
கேண்டி பார்த்தா கொடுக்கணும், செக் பண்ணி பார்த்தா கொடுக்கும். அவங்க கண்ணு முன்னாடி பீச்சு பார்த்தா கொடுக்கும், பீச்சு பார்த்தா கொடுக்கும்.
பீச்சு பார்த்து தான் கொடுக்கீங்க. சரி, ஓகேண்ணா. அடர் தீவனம் எப்படி வைக்கணுண்ணே?
ஏன்னா அடர்த்தி ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒரு டிப்பு மக்காச்சோளம், அதாவது மேய்ச்சலுக்கு போகிற ஆடாக இருந்தால் காலையில் வைக்க வேண்டாம்.
ம். ம். ம்.
மேய்ச்சலுக்கு போகாத ஆடுகளுக்கு காலைல அதிகாலையில் ஒரு டிப்பு அடர்த்தி வேணும் நூறு கிராம் தான்.
ம். நூறு கிராம் தான்.
குட்டியில் இருந்தால் ஐம்பது கிராம் ஸ்டார்டிங், நூறு கிராம் வைக்கலாம், ஒன்றும் செய்யாது.
மக்காச்சோளம் நூறு கிராம் வைக்கணுமா? ஆ. ஆ.
நூறு கிராம் கொடுத்தீங்கன்னா அந்த ஆடானது ஒரு பத்து மணிக்கு மேலே கொலை கட்டலாம்.
ம். ம்.
கொலை கட்டினா ஒன்றும் செய்யாது.
ஓகே.
அது மாதிரி சாயந்தரம் ஒரு டிப்பு.
ம்.
இப்போ மேய்ச்சல் போகிற ஆடு நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் மேட்ச் வந்து நைட்டு ஒம்பது மணிக்கு தான் ஆடு தீவனம் கொடுப்போம்.
ம். ஓகே.
ஏன்னா ஏன் கொடுக்குறோம்னா நைட்டு ஒம்பது மணிக்கு கொடுத்தோம்னா விடிய விடிய அது பாட்டுக்கு ஆசை போட்டுக்கிட்டு இருக்கும்.
ம்.
தண்ணி சாப்பிடாது.
ஓகே. ஓகே.
அதனால ஒன்றும் செய்யாது, வயிறு ஊதாது, ஒன்றும் செய்யாது.
தண்ணி வைக்கக்கூடாது உடனே.
தண்ணி வைக்கக்கூடாது.
ம்.
தண்ணி வச்சா வயிறு ஊற்ற வந்துடும், ஜீரண கோளாறு ஏற்படும்.
ம்.
அதனால தண்ணி வைக்கக்கூடாது.
ஓகே.
அதே மாதிரி மறுநாள் காலையில் தீவனம் வச்சோம்னா காலையில் எழுந்தோம்னா அந்த தொழுவத்தில் அந்த ஆட்டை பார்க்கணும்.
ம். ம்.
பெருஞ்சாணியா போடுதா புளிக்கியா போடுதா?
ம்.
பெருஞ்சாணியா போட்டால் அளவு கூடிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
அது உடனே அதுக்கு என்ன செய்யணும்னா உடனே அதுக்கு உண்டான மருந்து இருக்கு.
ம்.
ஒன்று காயத்தூள் கரைச்சி ஊற்றலாம், இல்லைன்னா சோடாப்பு ஊற்றலாம்.
ம். ம்.
ஊற்றுனா அது சரியாயிரும்.
ஓகே.
ஆமாம், அந்த மாதிரி தெளிவாக பார்க்கணும்ண்ணே. ஆடு ஊட்டி வளர்க்கறது நமக்கு பத்து பிள்ளை மாதிரி பார்க்கணும்ண்ணே. ஏன்னா இதுதான் நமக்கு தெய்வம்ண்ணே, சோறு போடுற தெய்வம் இதுதான். அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம கவனமாக பார்க்கணும்ண்ணே.
கவனமாக கண்டிப்பாக.
பார்த்தா தான் துட்டு எவ்வளோக்குள்ள பார்க்கமோ அவ்வளோக்குள்ள நல்லா லாபம் வரும்ண்ணே.
ம்.
அதே மாதிரி அதுக்கு வந்து குணம் பார்த்தீங்கன்னா நல்லா பழகிட்டா ஆளை விட்டு போகாதுண்ணே.
ஓகேண்ணே. ம்.
நம்ம கம்பெடுத்து நடந்த போது நடக்கும். ஆடு பத்தணும்னா நம்ம எந்த திசைக்கு திரும்பணுமோ அந்த திசைக்கு திரும்பணும்ண்ணே.
அது பாட்டில் வந்துட்டே இருக்கும்.
அது பாட்டு வந்துக்கிட்டோம்.
ஓகே.
அதனால தான் நம்ம மேட்சில் பார்த்து கொடுக்குறோம்.
பார்த்து கொடுக்குறீங்க.
இந்த பாருங்க எப்படி சொல்லிட்டு பாருங்க, வாங்கின ஆடு தான் நம்ம வச்சுக்கிற குணத்தை பார்த்து நம்மகிட்ட பழகுது.
இல்லை வாங்கின ஆடு தான். ம். பழகுது.
அதனால இந்த பாருங்க எப்படி சொல்லி பாருங்க, செல்ல பிள்ளை மாதிரி நம்ம வளர்க்குற வளர்ப்புல தான் இருக்குண்ணே.
வளர்ப்புல தான் இருக்கு என்னண்ணே.
கோவப்பட்டு நம்ம அடிச்சாலுமே நம்மளை விட்டு போகாதுண்ணே, திரும்ப நம்மகிட்ட தான் ஓடியாது.
போகாது போகாது.
அதுக்கு என்ன தெரியும்?
ஓகேண்ணே.
அதனால பிள்ளை மாதிரி பார்த்தா தான் துட்டுன்னு நல்ல லாபம்.
துட்டு நல்லா லாபம் இருக்கு.
ஆமா, அதே மாதிரி இப்ப கிடா குட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த குட்டியில பாருங்க சாட்டை மாதிரி இருக்கும்.
ம். ம்.
எப்படி இருக்கு பாருங்க, வால் சன்னமும் பாருங்க, குட்டி ஜம்முன்னு வால் சரியான வால்.
வாரா இருக்குண்ணே.
இங்க பாருங்க, வாழை பாருங்க எவ்வளவு இருக்கு பாருங்க.
ஆட்டுக்கு ஜம்முன்னு இருக்கணுண்ணே.
ஆட்டுக்கு ஜம்முன்னு இருக்கும், ஆட்டுக்கு ஏற்ற குட்டி.
ம் ம்
இந்த மாதிரி நல்லா நெட்டு உயரம் இருக்கணும்னே.
ம்.
கொம்பு பாருங்க, கொம்பு இப்பதான் இவ்வளவுதான் வந்திருக்கு.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே இது?
ஏன்னா இது அஞ்சு மாசம் குட்டினே, அஞ்சு மாசம் குட்டி.
அஞ்சு மாசம் குட்டிண்ணே. ம்.
ஆனா வளர்ச்சி பாத்தீங்கன்னா ஏழு மாசம் குட்டி வளர்ச்சி, ஏழு மாசம் குட்டி வளர்ச்சி.
ஏழு மாசம் குட்டி வளர்ச்சி.
இங்க பாருங்க எவ்வளவு நீளம் இருக்கு பாருங்க, எவ்வளவு நீளம் எவ்வளவு உயரம் இருக்கு பாருங்க. வா,
இப்போ சூட்டா இருக்குண்ணே, பிடிக்க முடியலண்ணே.
ஆஹ் பிடிக்க முடியாதுண்ணே, சரியான திமிரு திமிரு.
ஆ.
இங்க பாருங்க எப்படி இருக்கு, இந்த மாதிரி இருக்கணும் குட்டி. கிடாய்க்கு போட்டா இந்த மாதிரி போடணும்.
தலை நம்ம ஹைட் வந்துரு, நம்ம ஹைட் வந்துருதுண்ணே.
ஆமா, இப்பவே இவ்வளவு இருக்கு பாருங்க. இது இது ஆடா வரும்போது எத்தனை எவ்வளவு உயரம் வரும்?
ம் ம். ஜம்முன்னு வரும்ண்ணே.
ஆஹ் இதை தான் பார்க்கணும் மெயினா.
ஓகே ஓகே ஓகே.
ஆமா,
இப்படி குட்டிலாம் நம்ம ஆட்டுக்கு போட்டது நல்லதுண்ணே.
இந்த இப்படி குட்டி தான் பத்து குட்டி கிடக்குண்ணே.
இதே மாதிரி பத்து குட்டி இருக்கு.
பாருங்க, வால் சின்னம் கடுமையான வால் சின்னம் சூப்பரா இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே. வால் சரம் கண்டிப்பா பார்க்கணுண்ணே.
ஏன்னா வால் நீளமா இருக்கிறதுக்கு குட்டி நல்லா இருக்கும்.
குட்டி நல்லா இருக்குண்ணே. குட்டி நறுக்குன்னு இறங்கணும்.
குட்டி நல்லா இருக்கும்.
காலும் பார்க்கணுமாண்ணே.
என்னண்ணே?
காலு
ஆ கால்லாம் காலுக்கு ஊக்கம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
கால் ஊக்கம் ஜம்முன்னு இருக்குண்ணே.
குட்டி எப்படி இருக்கு? இந்த மாதிரி குட்டி தான் பாருங்க, பத்து குட்டி கிடக்கு.
குட்டி ஜம்முன்னு பத்து குட்டி இந்த மாதிரி கிடக்குண்ணே. அந்த புளியம்போரு
ஆமா ஆமா, இந்த ஆளெல்லாம் ஏழு மாசம் குட்டியே, ஏழு மாசம் குட்டியும் கிடக்கு, ஆறு மாசம் குட்டியும் கிடக்கு.
இந்த குட்டி ஃபுல்லாவே
ஆமா, இந்த ஒண்ணுதான் அஞ்சு மாசம் குட்டி.
இந்த அஞ்சு இது இது இந்த குட்டி ஏழு மாச குட்டி.
என்ன இந்த குட்டியில ஏழு மாசம் குட்டினே, ஏழு மாசம் குட்டி.
இது நல்லா நீளம்ண்ணே.
வாழை பாருங்க எப்படி பாருங்க, என்ன நல்ல நீளம் குட்டி ஜம்முன்னு வரும்ண்ணே.
நீளம் நல்லா இருக்குண்ணா. நீளம் நல்லா நீளம் நல்ல நீளம். ஓகே,
இப்படி குட்டியில எடுத்து வளர்க்கணும், வளர்த்தா மெயினா துட்டு பார்க்கலாம்.
துட்டு பார்க்கலாம்.
ஆமா,
ஓகேண்ணா ஓகேண்ணே. நீங்க கொடுத்த நேரம் மிக ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி.